உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டம் அள்ளித்தரும் விசேஷ தீபம். தீப வழிபாட்டின் மகத்துவத்தை ஞான நூல்கள் விரிவாக விளக்குகின்றன. ஆன்மீக வழிபாடுகளில் அக்னிக்கு பிரதான இடம் உண்டு. பிரம்மாண்ட ஹோமங்கள் முதல் வீட்டு பூஜையறையில் நிகழும் தீபராதனை வரையிலும் ஒளியை இறை வடிவில் கண்டு வணங்குவது நம் மரபு. அவ்வகையில் நாமும் தீபாவளி திருநாளில் தீபங்கள் ஏற்றி வைத்து வழிபட்டு இறையருள் பெறுவோம். குறிப்பாக ஒவ்வொரு ராசியினரும் குறிப்பிட்ட விளக்குகள் ஏற்றி வைத்து வழிபடுவதால் அதிர்ஷ்டயோகம் கிடைக்கும். மேஷம். மேஷ ராசிக்கு உரிய கிரகம் செவ்வாய். இதன் தேவதை சுப்பிரமணியர். செவ்வாய் பூமிக்கான அதிபதி. எனவே பூமியிலிருந்து மண் எடுத்துச் செய்யப்படும் அகல் விளக்கினால் தீபம் ஏற்றுவது விசேஷம். ரிஷபம். ரிஷப ராசிக்கு உரிய கிரகம் சுக்கிரன். தேவதை மகாலட்சுமி. சுக்கிரனுக்கு உரிய உலோகம் வெள்ளி. எனவே வெள்ளி வர்ணம் பூசப்பட்ட ஏழு அகல் விளக்குகளை வெண்தாமரை இதழ்கள் பரப்பிய தாம்பாள தட்டில் வைத்து தாமரை தண்டின் இழைகளினால் ஆன திரி போட்டு பசுவின் நெய் கொண்டு தீபம் ஏற்றுவது சிறப்பான பலன்களைத் தரும். மிதுனம். மிதுன ராசிக்கு உரிய கிரகம் புதன். தேவதை மகாவிஷ்ணு. புதனுக்கு உரிய உலோகம் பித்தளை. இவர்கள் வெண்காந்தள் அல்லது மரிக்கொழுந்து பரப்பிய தாம்பாளத் தட்டில் பித்தளையினாலான ஐந்து விளக்குகளை வைத்து பச்சை நிற நூலினாலான திரியையிட்டு நல்லெண்ணெய் கொண்டு தீபம் ஏற்றுவது சிறப்பான பலன்களைத் தரும். கடகம். கடக ராசிக்கு உரிய கிரகம் சந்திரன். தேவதை பார்வதி தேவி. இவருக்கு உரிய உலோகம் ஈயம். இவர்கள் வெள்ளலரி மலர்கள் பரப்பிய தாம்பாளத் தட்டில் ஈய வர்ணம் பூசப்பட்ட பதினொன்று அகல் விளக்குகளை வைத்து பஞ்சினால் ஆன திரியை இட்டு நெய் கொண்டு தீபம் ஏற்ற வேண்டும். மனம் தொடர்பான பிரச்சனைகள், மனக்கலக்கம் போன்றவை நீங்கும். சிம்மம். சிம்ம ராசிக்கு உரிய கிரகம் சூரியன். தேவதை பரமேஸ்வரன். இவருக்கு உரிய உலோகம் செம்பு. இவர்கள் செந்தாமரை இதழ்கள் அல்லது விருட்சிப் பூக்கள் பரப்பிய தாம்பாளத் தட்டில் செம்பினால் செய்யப்பட்ட அல்லது செந்நிறம் பூசப்பட்ட பத்தொன்பது அகல் விளக்குகளை வைத்து வெள்ளை எருக்கன் திரியிட்டு நெய் சேர்த்து தீபம் ஏற்ற வேண்டும். இதன் மூலம் செல்வாக்கு உயரும். அரசில் உயர் பதவி வகிக்கும் யோகம் கிடைக்கும். கன்னி. கன்னி ராசிக்கு உரிய கிரகம் புதன். தேவதை மகாவிஷ்ணு. இவருக்கு உரிய உலோகம் பித்தளை. மரிக்கொழுந்து மலர்கள் பரப்பப்பட்ட தாம்பாளத் தட்டில் பித்தளையினால் செய்யப்பட்ட பதினான்கு அகல் விளக்குகளை வைத்து பச்சை நூலினால் ஆன திரி இட்டு நெய் சேர்த்து தீபம் ஏற்ற வேண்டும். துலாம். இந்த ராசிக்கு உரிய கிரகம் சுக்கிரன். தேவதை மகாலட்சுமி. இவருக்கு உரிய உலோகம் வெள்ளி. ஒரு தாம்பாளத்தட்டில் சுற்றிலும் வெண்தாமரை மொட்டுக்களை வைத்து நடுவில் வெள்ளி வர்ணம் பூசப்பட்ட ஒன்பது அகல் விளக்குகளை வைத்து பன்னீரில் நனைத்து உலர வைக்கப்பட்ட வெள்ளைத் துணியினாலான திரியிட்டு நெய் சேர்த்து தீபம் ஏற்ற வேண்டும். தீராத கடன்களும் தீரும். விருச்சிகம். விருச்சிக ராசிக்கு உரிய கிரகம் செவ்வாய். தேவதை சுப்பிரமணியர். பூமிக்கு அதிபதியான இவருக்கு உரிய உலோகம் செம்பு. செவ்வரளி மலர்கள் பரப்பிய தாம்பாளத் தட்டில் செம்பினால் செய்யப்பட்ட ஒன்பது அகல் விளக்குகளை வைத்து சிவப்பு நூலினால் ஆன திரி இட்டு நெய் சேர்த்து தீபம் ஏற்ற வேண்டும். திருமணத் தடை நீங்கி மகிழ்ச்சியான இல்லற வாழ்க்கை அமையும். தனுசு. இந்த ராசிக்கு உரிய கிரகம் குரு பகவான். தேவதை பிரம்மா. இவருக்கு உரிய உலோகம் பொன். முல்லை மலர்கள் பரப்பிய தாம்பாளத்தட்டில் பொன்னிறம் பூசப்பட்ட அகல் விளக்குகள் பன்னிரண்டு வைத்து மஞ்சள் இழைகளினால் ஆன திரி இட்டு நெய் சேர்த்து தீபம் ஏற்ற வேண்டும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் தடையின்றி நடக்கும். மகரம். இந்த ராசிக்கு உரிய கிரகம் சனீஸ்வரர். தேவதை யமன். இவருக்கு உரிய உலோகம் இரும்பு. கருங்குவளை மலர்கள் பரப்பிய தாம்பாளத்தட்டில் அகல் விளக்குகளை வைத்து அடர்த்தியான நீல நிறத் துணியினால் ஆன திரி இட்டு நல்லெண்ணெய் சேர்த்து தீபம் ஏற்ற வேண்டும். வழக்குகளில் வெற்றி கிடைக்கும். எதிரிகளால் ஏற்பட்ட மறைமுக இடையூறுகள் நீங்கும். கும்பம். இந்த ராசிக்கும் சனீஸ்வரரே உரியவர். தேவதை யமன். உலோகம் இரும்பு. நீல நிற மலர்கள் பரப்பிய தாம்பாளத்தட்டில் ஒன்பது அகல் விளக்குகளை வைத்து கருப்பு நூலினால் ஆன திரியிட்டு நல்லெண்ணெய் சேர்த்து தீபம் ஏற்ற வேண்டும். இதன் மூலம் மறைமுக இடையூறுகள், கண்திருஷ்டி நீங்கும். நிலுவையில் இருக்கும் வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரம் விருத்தியாகும். மீனம். இந்த ராசிக்கு குரு பகவான் உரியவர். தேவதை பிரம்மா. உலோகம் பொன். மஞ்சள் நிற மலர்கள் பரப்பிய தாம்பாளத்தட்டில் பொன்னிற வர்ணம் பூசப்பட்ட இருபத்து ஒன்று அகல் விளக்குகளை வைத்து மஞ்சள் நூலினால் ஆன திரியிட்டு நெய் சேர்த்து தீபம் ஏற்ற வேண்டும். மங்கள காரியங்களில் ஏற்பட்ட தடைகள் நீங்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நன்றி மற்றும் வணக்கம்.